SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை ஒரு பொருளின் பயன்பாடு. வாசு அப்படின்னு வயதான ஒருத்தர் இருந்தார். அவர் தன்னோட மகன் ரகு வேலைக்கு கிளம்புறத பார்த்துட்டு இருந்தார். தன்னுடைய மகன் ரகு கிட்ட, ரகு, புது வருஷத்துல எனக்கு ரெண்டு டைரிகள் வேணும்டா. உன் ப்ரெஸ்ல இருந்து நீ சாம்பிள் காட்ட நிறைய டைரிகள் வச்சிருப்பல்ல, அதுல ஒரு ரெண்டு கொடுத்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதுக்கு ரகு சொன்னான், அப்பா உங்களுக்கு வருஷா வருஷம் ஒரு டைரி தரேன். போன மாசம் ரிட்டையர் ஆன உங்களுக்கே இனிமே டைரி கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். இப்போ எதுக்கு ரெண்டு கேட்குறீங்க அப்படின்னு கேட்டான். இதை கேட்ட வாசு ஒரு நிமிஷம் அதிர்ந்து போனாரு. அவரு ஒரு சின்ன கோவத்தோட, டேய், நான் பெட்டிக்கடை முருகனுக்கு நீ இருக்கிற தைரியத்துல ஒரு டைரி கொடுக்கறதா சொல்லிட்டேன்டா அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு ரகு சொன்னான், ஏன்பா முருகன் டைரியில என்ன எழுத போறான்? அவனுக்கு எழுத படிக்க தெரியுமாங்கிறதே எனக்கு சந்தேகமா இருக்கு. உங்களுக்கே கூட இனி டைரி தேவையே இருக்காது. எந்த பொருளுக்கும் அதோட பயன்பாடு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதன்படி பார்த்தா முருகனுக்கு டைரி கொடுத்தா அவன் அதை வேஸ்ட் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிக்கொண்டே பிரிண்டிங் பிரஸுக்கு கிளம்பினான் தன்னோட பொருளாதார அறிவால அப்பாவை அடக்கிய ரகு. அன்று இரவு வீடு திரும்பிய ரகுவுக்கு முன்னால இரண்டு டைரிகள் நீட்டினாரு வாசு. உடனே ஆச்சரியமா ரகு கேட்டான், யாருப்பா கொடுத்தாங்க அப்படின்னு. அதுக்கு வாசு சொன்னாரு, பொட்டிக்கடை முருகன் தான்டா ரெண்டையுமே கொடுத்தான். யாரோ ரெண்டு பேரு அவனுக்கு கொடுத்துருக்காங்க. அவனுக்கு இது எந்த வகையிலையும் பயன்படாதான், நமக்கு உபயோகப்படும்னு கொடுத்தான் அப்படின்னு சொன்னாரு வாசு. இதை கேட்ட ரகு, நான் தான் டைரியே பிரிண்ட் பண்றேனே, எனக்கு ஏன்பா கொடுத்தான்? இது எனக்கு பயன்படாதுன்னு அவனுக்கு தெரியல பாரு அப்படின்னு சொன்னான் ரகு. இதுக்கு வாசு சொன்னாரு, இல்லடா ரகு, இந்த டைரி புது மாதிரியா இருக்கு. அதை நீ பார்த்து உன் ப்ரெஸ்லையும் அதே மாதிரி பிரிண்ட் பண்ணா டைரிகள் நல்லா சேல்ஸ் ஆகும்னு சொன்னான் முருகன் அப்படின்னு சொன்னாரு வாசு குத்தலா. இதை கேட்ட ரகு ஆச்சரியமா பார்த்தான். அப்போ வாசு சொன்னாரு, ஒரு பொருளோட பயன்பாடு யார்கிட்ட இருந்தா அதுக்கு மதிப்பு தரும் அப்படிங்கிறது முருகனுக்கு தெரிஞ்சிருக்கு. அவன் கண்டிப்பா புத்திசாலி தான். ஆனா ஒருத்தரோட பொருளாதாரத்தையும் அவங்களோட படிப்பறிவையும் உருவத்தையும் வச்சு நீ எடை போட்ட பத்தியா, அங்கதான் உன்னோட தவறு இருக்கு அப்படின்னு சொன்னாரு வாசு. தனக்கு மட்டும் பொருளின் பயன்பாடு பொருளாதாரம் எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த ரகு வெட்கப்பட்டு தலையை குனிஞ்சான். தன்னோட அப்பா கிட்ட அவன் மன்னிப்பும் கேட்டான். வாசுவும் அவனை மன்னிச்சு கட்டி அணைச்சுக்கிட்டாரு. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.